மீன் உசுறு.
ஈஸியாக நம்ம போட்டு எடுக்கலாம்.
அண்ணா எடையை போடுவோமா இல்லை வேணாம் வேணாமா வேணுமா வேணாமா அதை சொல்லுங்க.
நீங்கள் அந்த கிலோக்கு வந்து பேசுங்க.
இல்லை
நீங்க ரேட்டு ரேட்டுக்கு இது பண்ணுங்க.
ஒரு கிலோக்கு மட்டும்
அதான் அதான்
எடையா போட்டு கொடுத்துருங்க.
இல்லை ஒரு மீனா போடுறா. இதேறா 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 இதை பாருங்க, பார்த்துட்டீங்களா?
ஒரு மீன் மட்டும் எடுங்க.
அண்ணா எடையை போட்டுக்கோங்க. ஒரு கிலோ அதை எடுத்துக்கிறங்க, அதை எடுத்துக்கலாம்.
எவ்வளோ ரேட்டு சொல்லுங்க, ரேட்டை சொல்லுங்க.
எண்ணூறுரூவா என்னது ஒரு கிலோ எடுத்துக்கிறங்க நீங்கள். அண்ணா இதை நீங்கள் எடுத்துக்கிறங்க.
எடையா வச்சுக்கிற வேண்டியதான்.
எழுநூற்றம்பது ரூபா.
ம்
எழுநூற்றம்பது ரூபா எழுநூற்றம்பது ரூபா.
தள்ளி விடு. ஐம்பது ரூபா போய் வாங்கி பார்த்துருக்கீங்க.
எழுநூற்றி முப்பது.
அட எழுத கொடுங்க.
ஒரு வண்டி கிடக்கட்டுமாண்ணே.
எழுநூறுவா கொடுங்க, பிரச்சனை இல்லை.
ஏன் ஓட்டுக்கு இல்லையா?
புடிங்க புடிங்க டக்குன்னு புடிங்க.
பெரிய
போடுங்க போடுங்க, உள்ள போடுங்க.
நீங்க போங்க.
தேவ
ஆ கேளுங்க
பாருங்க, ஏலத்தை பாருங்க.
கேளுங்க. வெறும் எழுநூறு ரூபா. எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி அறுபது, எழுநூத்தி எழுபது, எழுநூத்தி எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து. வேற ஆள் கேட்கிறேன். எண்ணூத்தி பத்து ரூபா. எண்ணூ எண்ணூறு ரூபாயில இருந்து
எண்ணூறு ரூபாய் தான் கேட்டுக்கிட்டு தானே.
தரேன்டா உனக்கு. உனக்கு வந்து உனக்கு அந்த மீன் தரேன் இரு, வருது.
இல்லை, அது அதான் திருப்பூர்.
நான் பார்த்தா தெரியும் உனக்கு.
உயிர் தான், உயிர் மீன், உயிர் மீன் கொடுங்க.
யாருக்கு வாங்குற? யாரும் கேட்கறதுக்கு ஆள் இருக்கா?
அதே பண்ணிட்டு கொடுங்க.
எழுநூறுவா கொடு.
பண்ணே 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 புடிங்க புடிங்க புடிங்க. அதை
அதான் கிளம்பலாம் பார்த்தா மீனா ஜாந்துக்கு எத்தனை பேர் பா, நிறைய பேர் ஆக்கி விட்டப்பா.
இன்னொன்று போடு,
நீ ஒழுங்கா இருப்பா, நீ கூப்பிட்டு போப்பா நீ என்ன மாதிரி.
பெருசா போடுறா. அதாவது போடு. கேளுங்க. நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி ஐநூறு ரூபாய் எழுதிருங்க. கல்யாணம் ஒன்று எண்ணூறு ரூபாய் கொடுத்துருக்கு. மற்ற எழுநூத்தி ஐம்பது.
மீனை
ஒன்று கூட ஒன்று இங்கே பாருங்க. இன்னும் ஒன்று சின்ன கொடுவா நல்லா விலைக்கு போயிருக்கு. அது நல்லா விலைக்கு போயிருக்கு. எவ்வளோப்பா பண்ணுச்சு?
நல்ல மீனா.
ஐநூறு. கேளுங்க. ஐநூறுரூவா எடுங்கண்ணே. எடுங்க, உங்களுக்கு எடுங்க. ஐநூறுரூவா நீங்கள் எடுங்க. எடுங்கண்ணே. வேற யாருக்கு வேணுமா? ராஜு ராஜு ராஜுக்கு ஐநூறுரூவா எழுதுங்க. இன்னும் ஒரு சின்ன மீன் ஐநூறுரூவா நீங்கள் எடுத்துக்கங்க. உங்களுக்கு தரேன் இருங்க. நூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பது ரூபா முத்து எடுத்துப்போம். கேட்கணும் வேமா, தைரியமாக கேளுங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து ஆயிரம் ரூபா இருக்கு. ஆனால் கிலோ கணக்கில் வரணுமா? யாரும் நிற்கிறீங்களா?
அட ஏழத்தை கொடுங்க.
வேலை கொடுங்கப்பா.
நகைக்கடை மாதிரி பேசிங்க.
வெயிட்ல நீ ஏன்
காலை காலை
கேளுங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபா, ரெண்டாயிரத்தி இரநூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோ எடை போட்டுருமாண்ணே. கிலோ வந்து எழுநூத்தம்பது ரூபா,
எழுநூறுவா போட்டு இடம் வைங்க.
எண்ணூறுரூவா,
போடுங்க போடு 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 போடுங்க போடுங்க.
எழுநூறுவா விடுங்க.
எழுநூறு போடு போடுங்க.
எழுநூத்தம்பது ரூபா போடு போடுங்க, விடாதியா. எழுநூத்தம்பது ரூபா சுரேஷ் எடை போட்டாங்க, எழுநூத்தம்பது ரூபா போடுங்க.
போ. ஆமாம்,
ஆனா யானை நீங்க கொடுக்கலாம்ண்ணா மீனை, நீங்க நாலு வீட்டுக்கு பங்கு வச்சுக்கலாம்ண்ணே.
புகாரி புகாரி
புகாரி
பாசி பாசி பண்ண போகாரி.
பாசி பண்ண இல்லப்பா, ஏம்பக்கோட்டை.
அவரை கறி போட்டவர்.
கேளுங்க. நானூறு ரூபாய், நானூத்தி பத்து, நானூத்தி இருபது உங்களுக்கு வேணுமா? யாருக்கு?
ஐநூறுரூவா.
ஐநூறு ரூபா, ஐநூறு, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது. யாருக்கு? நெல்லு ஏலத்தை போட்டுருக்கோம் எல்லாரும். இன்னொரு ஆள் கேட்குது. ஐநூத்தி ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது அப்பாசு. பன்னிரெண்டு வந்துட்டீங்களா? பாத்துட்டா
எடுப்பா பத்தாதுல இருக்கான்.
கேளுங்க. ஆயிரத்தி நானூறு ரூபா, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறு ரூபா எழுதிங்க வாங்க.
நானூறுரூவா போடுங்க.
அண்ணா பச்சராளு உசுறு. அண்ணா பன்னிரெண்டா நீலாண்ணா பச்சராளு. கேளுங்க. ஆயிரம் ரூபாய் கேளுங்க. ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூத்தி வாங்க. நீங்களே ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி இருபது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி நூறு, நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு. வேற ஆள் கேட்டுருக்கு. ஆயிரத்தி நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு ரூபா. நீலாண்ணா எழுதுங்க. ஆமாண்ணே கொடுங்கண்ணே. கேளுங்க. நூறு ரூபா இல்லைங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது ரூபா இருங்க. நீலாண்ணா எழுதுங்க. நண்டை பாருங்க, நண்டு நண்டு
காக்கையா மல்லி காக்கையா கூப்பிடுங்களேன்.
அது வேணாம், போயிடுச்சு, அது அது போயிடுச்சு. ரொம்ப நன்றியா. ஆ கேளுங்க. அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, அறுநூத்தி தொண்ணூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா. காக்கா மாலிக்கு எழுதிருங்க. எல்லாரும் கேளுங்க. நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது. நீங்க எப்படிங்க காக்கா தாங்க முத்து காக்கா. கேளுங்க. ஆயிரத்தி அறுநூறு ரூபா, அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி நாற்பது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி அறுபது, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ராமநாதன். நான் கேளுங்க. ஆயிரம் ரூபாய் கேளுங்க. ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி நூறு, நூத்தி ஐம்பது, இருநூறு ரூபா, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபா, முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. பிடிங்க அக்கா. ஏ ஆயிரத்தி முந்நூற்றம்பது வேண்டாமா? நானூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. காக்கா பேர் எழுதிருக்காங்க. பேரை பார்த்தீங்களா? அரசு நரியா?
அபுபக்கர் எழுதிக்கிறீங்க.
அபுபக்கர் ஒரு இலம் தானா? நண்டு ஒன்று சரி. பருத்தி இளமீன் கேளுங்க. முந்நூறுரூவா முந்நூறுரூவா முந்நூற்றி பத்து முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி அறுபது முந்நூற்றி எழுபது முந்நூற்றி எண்பது நானூறு நானூற்றி பத்து நானூற்றி இருபது நானூற்றி நானூற்றி முப்பது நானூற்றி நாற்பது ரூபா ராஜி. இல்லை வேணாம் வேணாம். ஆ சரி நூறுரூவா போ. கனவாய பாருங்க. கேளுங்க. இருநூறுவா இருநூறுவா இருநூறு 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 இருநூறு.
நான் தானே முக்கியமான அந்த ஏரியால.
கேளுங்க. நூறு ரூபா நூத்தி பத்து நூத்தி இருபது உங்களுக்கு வேணுமா? அந்த அப்படிங்க காக்கா நூறுரூவா எழுதிருங்க காக்கா.
அஞ்சு நானூறுரூவாயும்.
அம்மையில நானூறுரூவாயா? கேளுங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஐநூத்தி பத்து ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கொடுத்துருமா? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது
என்ன பிடிச்சி சத்தம் போடுவாங்க அப்புறம்.
ம்
ஏன்னா எல்லாரும் கேமரா பிடிச்சி நிற்கிறீங்களா? எவன்டா ஏழை அடிச்சுட்டு கேட்பாங்க.
ஆ பாருங்க. கேளுங்க. முந்நூறு ரூபா முன்னூத்தி பத்து முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது நானூறு ரூபா ராஜி. கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி அறுபது நூத்தி எழுபது நூத்தி எழுபது நூத்தி எண்பது இருநூறு ரூபா போடுங்க. இருநூறு ரூபா இருநூத்தி பத்து இருநூத்தி இருபது இருநூத்தி முப்பது இருநூத்தி நாற்பது ரூபா பண்ணிடுறேன். கலாயா பாருங்க, கலாயா பாருங்க. கேளுங்க. முந்நூறு ரூபா முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி இருபது முன்னூத்தி முந்நூறு ரூபா எழுதிருங்க பண்ணிடுறேன். இன்னொன்னு வாங்கிட்டு போயிருக்கேன். இது ஒரு நூறு ரூபா எழுதி போங்க. நண்டு நண்டு சிலா நண்டு நண்டு பெரிய நண்டு எல்லாம் கலந்து கிடக்கு. வாங்க கேளுங்க. முந்நூறு ரூபாய் முந்நூறு ரூபா முன்னூத்தி பத்து முன்னூத்தி இருபது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி தொண்ணூறு நானூறு ரூபா நானூறு ரூபா நானூறு ரூபா ராமநாதன் தாக்கல தாங்க.
ஆமாம், கம்மி கம்மியாக போடும்.
ஆ கேளுங்க கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா முன்னூத்தி அறுபது முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எண்பது நானூறு ரூபா நானூறு ரூபா முத்து நானூறு ரூபா போடு போடு.
நீ தள்ளி போடா, அங்கிட்டு போடா.
கேளுங்க. ஐநூறு ரூபா இல்லைங்க. ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா ஐநூறு ஐநூறுரூவா கம்பெனி எழுதுங்க. யாரும் கேட்கல, நானே எடுத்துக்கிறேன்.
ஆஹா, அது கம்பெனியா கீழே ஓட்டுனது?
இறாலை பாருங்க, இதுதான் கறிக்கு நல்லா இருக்கும். ஆமா, டேஸ்டா இருக்கும். கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு, முன்னூத்தி தொண்ணூறு, முன்னூத்தி நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி நாற்பது, நானூத்தி நாற்பது.
அது சொல்ல உண்மைதானே?
நீங்க எடுங்கம்மா. நானூத்தி நாற்பது.
என்னடா ஆயிரம் ஆயிரம் போச்சு
கேளுங்க. முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது ரூபா இருக்கு இங்க.
அப்போ இருக்கு.